Hi friends and family, welcome back to Joshi Garden. நான் உங்கள் ஜோஷி. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பிரண்டை ஊறுகாய் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். பிரண்டை ஊறுகாய் பற்றி நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி பிரண்டையில் என்னென்ன நன்மை இருக்குன்னு பார்க்கலாமா? ஸோ பிரண்டை வந்து அஜீரணம் முதல் சுளுக்கு வரைக்கும் நமக்கு யூஸ் ஆகுதுங்க. டெய்லி ஃபுட்டில் நம்ம ஏதாவது ஒரு முறையில் நம்ம பிரண்டையை சேர்த்துக்கணுன்னா உடல் சுறுசுறுப்பாகவும் ஞாபக சக்தி பெருகும், மூளை நரம்பு பலப்படும், ரத்த ஓட்டம் சீராகுங்க. அதே போல் இதயம் பலப்படும், எலும்பும் பலப்படும், செரிமான கோளாறு பிரச்சனைலாம் சூப்பராக சரியாங்க. கை கால் குடைச்சல் குணமாகும், ஆஸ்துமா கூட குறைக்குங்க. பீரியட்ஸ் டைமில் பெண்களுக்கு ஏற்படுற ஓவர் ப்ளீடிங்கை கூட இது கண்ட்ரோல் பண்ணுது. வாயு பிடிப்பு, இரைப்பை அலர்ஜி, அப்புறம் அஜீரணம், பசியின்மை போன்ற பல நோய்களை சரியாக்கும் மருந்துங்க. நம்ம உடலில் ஏற்படுற எல்லா கேஸ்ட்ரிக் ப்ராப்ளத்துக்கும் நல்ல சொல்யூஷனை இந்த பிரண்டை பிரண்டை வந்து நமக்கு கொடுக்குதுங்க. இப்படிப்பட்ட பிரண்டையை வந்து நம்ம பொடியாகவும் துவையலாகவும் இட்லி பொடியாகவும் ஊறுகாவாகவும் தொக்காகவும் குழம்பாகவும் மற்றும் ரசம் கூட வச்சு சாப்பிட்லாங்க. ஸோ இந்த பிரண்டையில் உச்சி முதல் பாதம் வரைக்கும் நமக்கு ஏற்படுற எல்லா நோய்களுக்கும் இது சரியாகிறதுனால இதை உணவில் நம்ம கட்டாயம் சேர்த்துக்கணுங்க. இன்றைக்கி இந்த பிரண்டையை வச்சு நான் ஊறுகாய் தாங்க பண்ண போகிறேன். அதுக்காக நான் JOSHI GARDENஇல் போய் பிரண்டைக்கு பிரண்டையை பறிச்சுட்டு வந்தாங்க. ஃப்ரெஷ்ஷான பிரண்டை நம்ம தோட்டத்துலேருந்து பறிச்சுட்டு வந்து அதை சூப்பராக க்ளீன் பண்ணி கழுவி கட் பண்ணி வச்சுருக்கேன். சரி, பிரண்டை ஊறுகாய்க்கு தேவையான பொருளெல்லாம் எடுத்து வச்சுருக்கோம். ஸோ வெந்தயத்தையும் கடுகையும் வந்து நம்ம வெறும் கடாயில் வதக்கி எடுத்துடுறோங்க. ஸோ நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ண போகிறோம். ஏன்னா ஊறுகாய் பண்ணுறதுக்காக ஒரு கடாயில் நல்லெண்ணெய் ஊற்றி அதில் பூண்டு பிரண்டையை போட்டு நல்லா வதக்கி எடுக்கிறோங்க. கூட ஒரு கைப்பிடி கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய் வந்து ஒரு அஞ்சாறு நம்ம காரத்துக்கு ஏற்ற போல் சேர்த்துக்கலாம். கூட புளியும் சேர்த்து உப்பு போட்டு நல்லா வதக்கி எடுக்கிறோங்க. ஸோ வதக்கி எடுத்துட்டு அந்த எண்ணெயை மட்டும் விட்டுட்டு மீதி எல்லாத்தையும் அப்படியே எடுத்து ஆற விட்டுடுறோங்க. ஏன்னா மிக்சியில் நம்ம போட்டு இதை பேஸ்ட் ஆக்கணும்ல. ஸோ அதுக்காக இதை எடுத்து நல்லா ஆற வச்சுட்டு இதுக்குள்ளே வந்து நம்ம வறுத்து வச்ச அந்த பொடியை இது வெந்தயத்தையும் கடுகையும் வந்து பொடி பண்ணிக்கிறோம். ஸோ அதே கடாயில் இன்னும் கொஞ்சம் எண்ணெயை ஊற்றி கடுகு போட்டு நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டையும் போட்டு நம்ம இது மிளகாத்தூள், வெறும் மிளகாத்தூளும் அரைச்சி வச்ச பவுடரையும் போட்டு நம்ம புளி கரைசலை கொஞ்சம் ஊற்றுறோங்க. ஸோ அப்போ தான் கொஞ்சம் லிக்விட் பதம் வரும். ஸோ இதை நல்லா வதக்கி கக்கி வர நேரத்தில் வந்து பனங்கற்கண்டோ வெல்லமோ இல்லை நாட்டு சர்க்கரை எது வேணாலும் போடலாம். டேஸ்ட்டு கொஞ்சம் தூக்கி கொடுக்கும். ஸோ இது எல்லாத்தையும் போட்டு வதக்கி எடுக்கிற நேரத்தில் நம்ம என்ன பண்ணுறோம், பெருங்காயத்தூளை போடுறோம். கடைசியாக பெருங்காயத்தூள் போட்டால் நல்லா வாசனையாக இருக்குங்க. அதுக்காக. ஸோ இப்போ தலை தலைன்னு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பெ பிரண்டை ஊறுகாய். இந்த பிரண்டை ஊறுகாவை நம்ம சாப்பாடு, ரசம், சாம்பார், வத்த குழம்பு, கூட்டு, பொரியல் எல்லாத்துக்கும் சூப்பராக வச்சு சாப்பிட்லாங்க. டிஃபன் ஐட்டம் இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தி எல்லாத்துக்குமே இது அப்சல்யூட்லி சூப்பரான ஒரு சைட் டிஷ்ஷாக இருக்குங்க. ஸோ இந்த பிரண்டை ஊறுகாவை நம்ம வெறும் சாதத்தில் கூட பிரட்டி சாப்பிட்லாங்க. வேறு லெவலில் டேஸ்ட்டாக இருக்கும். இது வெளியே வச்சு நம்ம யூஸ் பண்ணலாம். ஆறு மாதம் ஆனாலும் கெட்டு போகாது. இதுக்கு வந்து நம்ம எந்த காடி கிடி எதுவுமே ஊற்றல, வெறும் புளி மட்டும் தான் ஊற்றிருக்கோம். நல்லெண்ணெயில் நல்லா வதக்கி செஞ்சுருக்கிறதுனால இது வந்து லைஃப் லாங் நல்லா இருக்கும், சூப்பராக இருக்குங்க இந்த டேஸ்ட்டு. இது வந்து நம்மளுடைய உடல் பிரச்சனை, நான் ஆல்ரெடி சொன்னேன். உச்சி முதல் பாதம் வரைக்கும் இருக்க இருக்கிற ஜீரண கோளாறுலேருந்து நமக்கு சுருக்கு வரைக்கும் இருக்க எல்லா பிரச்சனைக்கும் இது வந்து சொல்யூஷனாக அமையும். ஸோ இதை வந்து நம்ம டெய்லி ஃபுட்டாக நம்ம யூஸ் பண்ணும்போது நமக்கு ஆரோக்கியம் தாங்க கூடும். இந்த ஊறுகாவை நம்ம செஞ்ச உடனே சாப்பிட்றத விட அதை வச்சு வச்சு நாளாக நாளாக சாப்பிடும்போது அதனுடைய டேஸ்ட்டு அல்லுங்க நமக்கு.
இப்படிப்பட்ட எல்லா பலனுள்ள பயனுள்ள இந்த ஊறுகாய் யாருக்காவது வேணும்னா, செய்ய தெரியல அக்கா எனக்கு வேணும் அப்படின்னு நீங்கள் எனக்கு டிஎம் பண்ணிங்கன்னா நான் உங்களுக்கு ரெடி பண்ணி கொடுக்கவும் தயாராக இருக்கேன். ஸோ வேணும்னா நீங்கள் மேலே இருக்க நம்பருக்கு டிஎம் பண்ணுங்கள். ஸோ ரொம்ப நாள் ஆச்சு நம்ம சமையல் வீடியோ போட்டு. ஸோ கொஞ்சம் பிஸியாக இருந்ததுனால என்னால் சமையல் வீடியோ போட முடியல. ஸோ யாருக்காவது இந்த ஊறுகாய் தேவைனாலும் இல்லை வேறு ஏதோ ப்ராடக்ட் வேணும்னாலும் எனக்கு மேலே இருக்க நம்பருக்கு நீங்கள் டிஎம் பண்ணுங்கள். நான் ஷுவராக உங்களுக்கு ரெடி பண்ணி கொடுக்குறேன். பபாய்.